நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா 184 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது. மூத்த வீரர்களின் மோசமான பேட்டிங் தான் இந்தியாவின் படுதோல்விக்கு காரணம். பந்து வீச்சாளர்கள் எவ்வளவு போராடினாலும் பேட்டில் இருந்து ரன் வராமல் வெற்றி பெற முடியாது. இன்று நடந்ததும் அதுதான். ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் 474 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. ஆஸ்திரேலியா அணியின் முதல் நான்கு வீரர்கள் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்து தங்களது அணியை வலுவாக்க செய்தனர். Sam Konstas 60, Usman Khawaja 57, Marnus Labuschagne 72, Steve Smith 140, Alex Carey 31, Pat Cummins 49 ரன்கள் எடுத்தனர். வழக்கம் போல Bumrah 29 ஓவர்கள் வீசி 99 ரன்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்களை கைப்பற்றினார். ரவீந்திர ஜடேஜா 23 ஓவர்கள் வீசி 78 ரன்கள் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகள் எடுத்தார். இந்திய அணியை பொறுத்தவரையில் ஜேஸ்வால் 82 ரன்கள், Virat Kohli 36 ரன்கள், நித்திஷ் ரெட்டி 114 ரன்கள், வாஷிங்டன் சுந்தர் 50 ரன்கள் எடுத்தனர். நிதிஷ் குமார் ரெட்டியும் வாஷிங்டன் சுந்தரம் சேர்ந்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியை நல்ல நிலைமைக்கு எடுத்து வந்தனர். தனது முதல் சதத்தை நிதிஷ்குமார் ரெட்டி பதிவு செய்தார். அரங்கம் முழுவதும் ஆரவாரத்துடன் அவரது அப்பா மெய்சிலிர்க்க பேட்டி கொடுத்தது வரை. இந்திய அணி சிறப்பாக முதலில் இன்னிங்ஸை முடித்தது. இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணிக்கு ஆரம்பம் முதலே அதிர்ச்சி காத்திருந்தது. சாம் கான்ஸ்டஸ் முதல் போட்டியில் இந்திய அணியினரை வம்பு இழுத்து இருந்தார். அதற்கு kholi அவரை இடித்து இருந்தார். kholi அவுட் ஆகி செல்லும் பொழுது மீண்டும் ஆஸ்திரேலியா ரசிகர்களை ஆரவாரம் செய்யச் சொல்லி சைகை செய்து தனது எதிர்ப்பை காட்டி இருந்தார் சாம் கான்ஸ்டஸ். இரண்டாவது இன்னிங்ஸில் சாம் கான்ஸ்டஸ் 8 ரன்களை எடுத்திருந்த போது Bumrah பந்தில் போல்ட் ஆகி வெளியேறினார். எந்த செலிப்ரேஷன் செய்யாத Bumrah ரசிகர்களை ஆரவாரம் செய்ய சொல்லி பதிலடி கொடுத்தார். மானஸ் லாபஷேன் 70 ரன்கள், பேட் கமன்ஸ் 41 ரன்கள் எடுத்து அணியை சரிவில் இருந்து மீட்டனர். இக்கட்டான சூழ்நிலையில் கடைசி விக்கெட்டிற்கு நேத்தன் லியோன் 41, ஸ்காட் போலன் 15 ரன்கள் எடுத்து ஆஸ்திரேலியா அணியை வலுப்படுத்தினர். பந்துவீச்சில் இந்திய அணியின் நட்சத்திர பந்துவீச்சாளர் ஜஸ்பிரீத் Bumrah 5 விக்கெட்களை எடுத்தார். இந்த தொடர் முழுவதும் சதுப்பி வந்த மொஹம்மத் சிராஜ் 3 விக்கெட்களை எடுத்து ஆஸ்திரேலியா அணிக்கு நெருக்கடி கொடுத்தனர். இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியதிலிருந்து அதிர்ச்சி காத்திருந்தது. Rohit Sharma 9 ரன்களில் அவுட் ஆகி வெளியேறினார். இதனால் இவரை ஓய்வு அறிவிக்கும் படி ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் செய்தனர். எதிர்பாராத விதமாக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்த KL ராகுல் இந்த இன்னிங்ஸில் 0 ரன்களில் அவுட் ஆக்கி வெளியேறினார். வழக்கம் போல Virat Kohli 5 ரன்களில் வெளியே செல்லும் பந்தை தொட்டு வழக்கம் போல அவுட் ஆகி வெளியேறினார். இவரின் மீதும் ரசிகர்கள் அவர்களது வெறுப்பை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து வருகின்றனர். ரிஷப் பண்ட் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் முதல் டெஸ்ட் போட்டி தவிர மற்ற போட்டிகளில் வித்தியாசமான முறையில் பேட்டிங் செய்யும் திறமை உள்ள அவர் வித்தியாசமான முறையில் தொடர்ந்து அவுட் ஆகி வருகிறார்.
இந்த போட்டியிலும் 30 ரன்கள் எடுத்து அவுட் ஆகினார். யசஸ்வி ஜஸ்வால் தனி ஒரு ஆளாக போராடி வந்தவர் 84 ரன்கள் எடுத்து தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். ரவீந்திர ஜடேஜா 2 ரன்னிலும் முதல் இன்னிங்ஸில் சதம் அடித்த நிதீஷ் குமார் ரெட்டி இரண்டாவது இன்னிங்ஸில் 1 ரன்னில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தார். ஆகாஷ் தீப் 7 ரன்கள், ஜஸ்பிரீத் பும்ரா, மஹாமத் சிராஜ் இருவரும் 0 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தனர். வாஷிங்டன் சுந்தர் 5 ரன்களுடன் களத்தில் அவுட் ஆகாமல் இருந்தார். நான்காம் நாள் முடிவில் ஆஸ்திரேலியா வேகப்பந்துவீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் எங்களது பெஸ்ட் ஐந்தாம் நாளில் தான் வரும் என்று சொல்லியிருந்தார். ஆஸ்திரேலியா அணியினர் சொல்லி வைத்து செய்வதில் வல்லவர்கள் என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளனர். பேட் கமின்ஸ் 3, ஸ்காட் போலண்ட் 3 விக்கெட்களை கைப்பற்றினார். இதன் மூலம் ஆஸ்திரேலியா 2-1 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இந்திய cricket அணியினர் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால் ஆஸ்திரேலியா அணி போல கேம் பிளானை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். மூத்த வீரர்கள் தங்களது பொறுப்பை உணர்ந்து விளையாட வேண்டும். இல்லையென்றால் மரியாதையாக வெளியேறிவிட வேண்டும். இந்திய cricket அணி ஆஸ்திரேலியாக்கு எதிராக 5 டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்றால் தான் தொடரை சமன் செய்ய முடியும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் உள்ளது. மக்களே, உங்களது கருத்துக்களை பதிவு செய்யுங்கள்.